தன்னுடைய சீசர்களுக்கு ஒரு சம்பவத்தை கற்றுக் கொடுக்க விரும்பினார். யார் அவருடைய சீசர்கள்? அவருடைய நாமத்தை யார் தரிக்கிறார்களோ, யார் அவருடைய உபதேசத்தில் நிலைத்து நிற்கிறார்களோ அவர்கள் அவருடைய சீசர்கள். இப்போ அவருடைய சீசர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிற பாடம் மார்க்கு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு ஆகிய வசனங்களுக்குள்ள நீங்க கடந்து போனீங்கன்னா,
அப்பொழுது அவர் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரம் உடையவர்களாய் இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார்.
ஆமென், பாருங்க, இங்க ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம். நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் இங்க உள்ள போக முடியும். தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய யாவாகிய yahshua மேசியா, not Jesus, not இயேசு, இவங்க எல்லாம் இல்ல, yahshua. yahshua இந்த பூமியில வாழ்ந்த போது தனக்கென்று சீசர்களை தெரிந்தெடுத்தார். அந்த சீசர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தார். நீங்க எனக்கு சீசனா இருக்கணும்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு. எப்படி? முதல்ல என்னுடைய சீசன் என்னோடு இருக்கணும்னு விரும்புகிறார். என்னை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். என்னை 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 கற்றுக்கொள்ள வேண்டும். குருவை போல சீசன் மாறணும். ஒன்று. ரெண்டு, உபதேசம் பண்ணணும். மூணு, அற்புத அடையாளம் செய்யணும். இந்த மூன்று காரியங்கள் உடையவன் தான் எனக்கு சீசனாக இருப்பான். அல்லேலூயா. நான் எங்க அப்பாவுக்கு பிறந்திருக்கிறேன் அப்படின்னா எங்க அப்பா மடியில நான் வாழணும், எங்க அப்பா கூட இருக்கணும்ல. என் தகப்பனாரை என்னோடு கூட நான் வைத்திருந்தால் மட்டும்தான் நான் அவருக்கு பிள்ளை, அவர் எனக்கு தகப்பன். இல்லையானால் உறவு முறை மாறிவிடும். ஒரு நாள் என் தகப்பனார் என்னை பார்த்து சொல்லுவார், உன்னை எவன்டா பெத்தான், நீ என் பிள்ளையா, நீ உனக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு என்னைக்கு சொல்றாரோ அன்னைக்கு என் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். தகப்பன் பிள்ளை என்கின்ற உறவில் நான் சொல்வதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த தகப்பனும் தன்னுடைய பிள்ளையை பார்த்து இந்த கேள்வி கேட்கவே கூடாது. கேட்டுட்டான் அப்படின்னா அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு அது ஈஸியாக தெரியலாம். ஆனால் வேதத்தின் அடிப்படையில் ஒரு பெற்ற தகப்பன் என்றைக்கு ஒரு பிள்ளையை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறாரோ அவனுடைய வாழ்க்கையை அவர் கேள்விக்குறியாக்கி கேட்கிறார். இதுதான் உண்மை.
இப்போ யாஷுவாவோடு கூட இருந்தாதான் அவர் குருநாதர். எவன் ஒருவன் யாஷுவாவோடு கூட இருக்கிறானோ அவன் அவருக்கு சீசன். இரண்டாவது, அவர் செய்வது போல எவன் ஒருவன் சுவிசேஷம் அறிவிக்கிறானோ பிரசங்கிக்கிறானோ அவன் சீசன். எவன் ஒருவன் அற்புத அடையாளங்கள் செய்கிறானோ அவன் சீசன். இந்த மூணு காரியத்திற்குள்ளாக தேவன் தன்னுடைய சீசர்களை வழி நடத்தினார். அல்லேலூயா. நான் பார்த்த இந்த மூன்று காரியத்தை இன்னைக்கு அநேகர் என்ன செய்வாங்கன்னா விட்டுருவாங்க. எதை விட்டுருவாங்க அப்படின்னா, இங்க நல்லா புரிஞ்சிக்கணும், பிரசங்கம் பண்றதுல எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட், எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாருக்கும். நான் இந்த சின்ன பசங்களை கூட்டிட்டு, மக்களே ஒரு சின்ன ஒரு குட்டி பிரசங்கம் பண்ணுங்க மக்களே, நான் உங்களை யூடியூப்ல போடுறேன் அப்படின்னு சொன்னா இந்த பிள்ளைகள் வந்து நிற்பாங்க. என்னன்னு தெரியுமா? தெரியாது. ஆனா வந்து இது போல எல்லாருக்கும் ஒரு ஆசை, பிரசங்கிக்கணும் பிரசங்கிக்கணும் ஆசை. ரெண்டாவது, என்னால் முடிந்தால் தலைவலியை மாற்றி கொடுக்கணும், காய்ச்சலை மாற்றி கொடுக்கணும், பிசாசை விரட்டி கொடுக்கணும், ஆசை இருக்கிறது. ஆனால் யாருக்காவது நான் யாஷுவாவை போல் வாழணும் இந்த எண்ணம் இருக்கா? ஒரு மனுஷனுக்கு கூட இருக்காது. இதுதான் பிசாசின் தந்திரம். யாஷுவாவை போல வாழ, யாஷுவாவோடு கூட வாழ யாருக்கும் அந்த எண்ணத்தை பிசாசானவன் கொடுக்க மாட்டான். ஆனால் எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வரும், நான் பிரசங்கத்தில் வல்லவனாக மாற வேண்டும், அதிசய அற்புதங்கள் செய்வதில் நான் மந்திரவாதியை விடவும் மேலாக மாற வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லாரிடத்திலும் இருக்கிறது. இது ஒவ்வொருவனையும் வஞ்சிக்கக்கூடிய குணம். முதல் பார்ட்டை விட்டுருவாங்க, ரெண்டாவது பார்ட்டை மூணாவது பார்ட்டை எடுத்துருவாங்க. எங்க முதல் படி ஏறாம ரெண்டாவது படிக்கு மூணாவது படிக்கு நீங்க போனாலே தடுக்கி விழ போறீங்க, இல்ல திருட்டுத்தனம்னு சொல்லலாம். இன்னைக்கு இதுதானே நடக்குது. இன்னைக்கு ஊழிய செய்யற ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, அது மூப்பர்களாக இருந்தாலும் சரி, உடன் ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏன் விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாரும் விரும்புவது தேவாதி தேவனோடு கூட இருந்து அவருடைய குணத்தின்படி அவருடைய கிரியைகளை கற்றுக்கொண்டு அந்த கிரியைகளை மற்றுள்ளவனுக்கு நான் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது இல்லை, யாரிடத்திலும் இல்லை. இன்னைக்கு எல்லாருக்கும் உண்டு. ஒரு ஊழியக்காரன் கோவப்பட்டா போதும், உடனே என்ன சொல்லுவாங்க? அப்போ பாஸ்டர் கோவப்படுறாரு சொல்லுவாங்களா இல்லையா? ஊழியக்காரன் கோவப்படணுமா படக்கூடாதா அப்படின்னு பைபிள் போய் பார்த்தீங்கன்னா கோபப்படணும். பைபிள் சொல்லுது, அன்போட நடத்துன்னு சொல்லல, பெரம்போட நடத்துன்னு சொல்லுது, சிட்சித்து போதித்து வழி நடத்துன்னு சொல்லுது. ஆனா நமக்கு சிட்சை பிடிக்காது. யார் ஒன்னு அடிக்கணும் அப்படின்னா உன் மேய்ப்பன் ஒன்னு அடிச்சு வளர்த்தணுமா? சம்மதிப்பீங்களா?
ஜனங்கள் தங்களை அடிக்கிறவிடத்தில் திரும்பாமலும் சேனைகளின் யாவை தேடாமலும் இருக்கிறார்கள்.
ஆ, ஆமென் ஆமென். பாத்தீங்களா? ஏன் அடிக்கிறவர் யாருன்னு தெரியல.
அதனால அடிக்கிறவர் தேவன். யா இந்த யாவை அடிக்கிறவர் சொல்லி யோசிச்சு அவர் கூட போறதுக்கு நமக்கு விருப்பம் இல்லை. நம்ம நம்ம விருப்பத்துக்கு நடக்கிறதுனால தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து பாருங்களேன். ஒரு மனைவியானவள் புருஷனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். இதான் உண்மை. ஒரு புருஷன் தன் மனைவியோடு அன்பாக இருந்தால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். இந்த ரெண்டு காரியங்கள் இருக்கணும். புருஷன் மனைவியிடத்தில் அன்பு காட்டணும், மனைவி புருஷனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். இது போலதான் தேவன். தேவனுடைய கட்டுப்பாட்டில் நீ இருந்தால் தேவன் உன்னிடத்தில் அன்பாக இருப்பார். நீ தேவனுடைய கட்டுப்பாட்டில் இல்லையே, அப்புறம் எப்படி தேவன் உன்னிடத்தில் அன்பாக இருப்பார்? யார் இருக்கிறீங்க தேவனுடைய கட்டுப்பாட்டில்? நீ உன் கட்டுப்பாட்டிலே இல்லையே, உன் கட்டுப்பாட்டில் கூட நீ இல்லை, அப்புறம் எப்படி தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருப்ப? ஏன் நீ புருஷனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறியா? ஏன் நீ தகப்பனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறியா? உன்னை ஆளுகிறவனுடைய கட்டுப்பாட்டில் நீ இல்லாதது போல தேவனுடைய கட்டுப்பாட்டில் கூட நீ இல்லாமல் இருக்கிறாய். அல்லேலூயா. ஆனா தேவன் விரும்புகிற காரியம், நீ அவரோடு கூட இருக்கணும், அவரிடத்தில் நீ கற்றுக்கொள்ளணும், அவர் செய்தது போல நீ செய்யணும். எல்லாரும் விரும்புகிற காரியத்தினுடைய ஊடாய் நம்ம போவோம். இந்த மூன்று காரியத்துல நம்ம எல்லாரும் விரும்புகிற காரியம் அற்புத அடையாளங்கள். இந்த அற்புத அடையாளங்களுக்குள்ளாக நீங்கள் கடந்து போனால் பரலோகத்தின் தேவன் சொல்றார், அற்புத அடையாளங்கள் என்பது அப்போஸ்தலருடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனத்தினுடைய ஊடாய் கடந்து போகிற போது
எல்லாரும் பயமுண்டாயிற்று.
எல்லாருக்கும்
அப்போஸ்தலராலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது.
அற்புத அடையாளத்தின் மூலமாக பயம் உண்டாகும். அல்லேலூயா. இன்னைக்கு பயம், எப்பா என்னெல்லாமோ நடக்குதே, எப்படி எல்லாமோ நடக்குதே, குஷ்டரோகம் குணமாகுது, பிறவி குருடனுக்கு பார்வை கிடைக்குது, சப்பானி நடக்கிறான். இதை பார்க்கிற போது ஒரு பய உணர்வு வருது. yeshua. ரெண்டாவது ஒரு காரியம், அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி மூணு வாசிங்க.
அப்படி இருந்தும்
அப்படியிருந்தும்
ம்
தேவர் நினைத்திருந்த ஆலோசனையின்படியையும் அவருடைய முன்னறிவிப்பின்படியையும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த யாஷுவாவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கையினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள்.
அப்ப இந்த yahshua செய்த அற்புதத்தின் நிமித்தமாக, அவர் மேல் வருகிற விசுவாசத்தின் நிமித்தமாக அவரை சின்னாபின்னப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தினுடைய ஊடாய் அவரை கொலை செய்ய பார்க்கிறார்கள். இதனால அற்புத அடையாளத்தின் மூலமாகத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் யாஷுவாவுக்கு பின் சென்றார்கள். யோவானுடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வசனம்.
குருத்தோலைகளை பிடித்து
குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, யாவுடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ம் ஆமென். ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
அவர் வியாதிக்காரரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியால் அவருக்கு பின் சென்றார்கள்.
இப்போ அற்புதத்தை பார்த்ததுனால அநேக ஜனங்கள் முதல் இழுப்பாகி அற்புத அடையாளத்தின் மூலமாக யாஷுவாவுக்குள்ள கடந்து வருகிறார்கள். நீ செய்கிற அற்புத அடையாளம், அந்த அடையாளத்தின் மூலமாக yahshua மேசியாவுக்கு பின் செல்கிறார்களா? நான் இன்றைக்கு பார்க்கிறேன், ஊழியக்காரன் என்கின்ற போர்வையில் ஒரு பெரிய ஸ்டேஜ் அமைச்சு அந்த ஸ்டேஜில் நின்று கையை இப்படி வச்சா போதும், பொத்து பொத்துன்னு எல்லாம் கீழே விழும். கையை ஆட்டினா போதும். அவர் கூட செய்யலை, இவன் செய்கிறான். ஏன்னா நான் நம்புறேன், என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பலத்த கிரியைகளை செய்வான். ஒருவேளை அந்த வசனம் இவங்கள்ட்ட தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ரைட், இருக்கட்டும். அப்புறம் திடீர்னு கேசட்டை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அது முக்கியமாக என்னன்னு தெரியுமா? எனக்கு கேசட் எல்லாம் முக்கியம், கர்ச்சிப் எல்லாம் முக்கியம். இதுதான் என் தேவன் கொடுக்க உனக்கு கொடுக்க தந்தார் என்று சொல்லி ஒரு பேனாவை கொடுக்குறாங்க. தெரியுமா உங்களுக்கு? சும்மா இல்லை, காசுக்கு. யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா பேனா கொடுக்குற ஊழியக்காரரை? கேள்விப்பட்டிருக்கிறியா? ஐயப்பா, என் பேரை காப்பாத்தினேன். பேனா கொடுக்குறாங்கங்க. எங்க பரலோகத்தில் பேனா விற்கிற வேலையா? ஒருத்தர் கேசட் வித்தாரு, ஒருத்தர் கர்ச்சிப்பு வித்தாரு, என்னெல்லாமோ விற்கிறாங்க பாத்தீங்களா? அடுத்து இப்போ லாஸ்ட்ல பேனா விற்கிறாங்க. ஜெப பேனா, சூப்பர் பேரு. பெண்ணுக்கு பேர் என்ன தெரியுமா? ஜெப பேரம். இதை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது. இவனுக்கு மணவாளனை கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இவனுக்கு வேதம் தெரியாது. எவனாவது ஒருத்தன் மோட்டிவேஷன் பண்ணா மோட்டிவேஷன்ல கீழே விழுந்துடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மோட்டிவேஷன், ஏன்னா நான் ஒரு மோட்டிவேட்டர். மோட்டிவேஷன் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கும். மைண்ட் செட்டில் இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம். ஆனால் நான் கொடுக்குற மோட்டிவேஷன் வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கணும்னு யோசிக்கிறேன் நான். அது வேதமாக இருந்தாலும் சரி, அது உலக கதையாக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு நபர் என் கூட வாரீங்கன்னு வைங்களேன், அந்த நபர் என்னை போல் ஆகணும். என்னை போல் ஆகாமல் எனக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு காரியம் சொன்னேன். இங்கே ஒரு ஆளை பரலோகத்தின் தேவன் மூப்பர் என்கின்ற ஸ்தானத்திற்குள்ள கொண்டு போக போகிறார் என்று சொன்னேன். மூப்பர் என்கின்ற ஸ்தானத்திற்கு வரக்கூடிய நபர் அவர் என்னை போல் ஆகணும். நான் yahshua போல் ஆகணும்னு சொல்லல, அவர் என்னை போல் ஆகணும். நான் யாஷுவாவுக்குள் எப்படி இருக்கிறேனோ அதை விடவும் ஒருபடி மேலாக உள்ள கடந்து போகணும். இதுக்கு நான் வழிகாட்டி விடணும். இல்லை அப்படின்னா நான் நல்ல ஒரு ஆசாரியன் அல்ல. இதுதான் உண்மை.
அப்போ தேவனோடு கூட இருந்தா மட்டும்தான் தேவன் உன்னை அவரை போலாக்குவார். அல்லேலூயா. இல்லைன்னா முடியாது. இப்ப அற்புத அடையாளம் விசுவாசத்திற்காக, நம்பிக்கைக்காக, பயப்படுவதற்காக கொடுக்கப்பட்ட அடையாளம். இரண்டாவது ஒரு காரியம் வேதவசனம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. என்ன? பிரசங்கம். இந்த பிரசங்கம் எப்படி இருக்கணும்? மத்தேயு நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இவ்வண்ணமாக சொல்கிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. ஈஸி வசனங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். ஆனா நான் ஒரு கேள்வி கேட்பேன், ராஜ்யம் எப்படிப்பட்டது? பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று சொன்னார் அல்லவா? வேத வசனத்துல ராஜ்யம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேத வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், பிதாவின் ராஜ்யம், கிறிஸ்துவின் ராஜ்யம், குமாரனுடைய ராஜ்யம், பரம ராஜ்யம், நித்திய ராஜ்யம். இந்த ராஜ்யங்களை பற்றி யார் பேசுறது? யாருமே பேசுறது நான் இன்னைக்கு வரைக்கும் கேள்விப்படல. மனுஷனுடைய ராஜ்யம்னா என்ன? பிதாவின் ராஜ்யம் என்றால் என்ன? மேசியாவின் ராஜ்யம் என்றால் என்ன? அறிகிற அறிவு நம்மிடத்தில் இருக்கிறதா? பிரசங்கம் இதுவாக இருக்கணும். இன்னைக்கு இல்ல. அவருடைய ராஜ்யத்தை பற்றி பிரசங்கிக்கிற பிரசங்கம் இல்ல. ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார், பாதுகாக்கிறார், நடத்துறார், ஆசீர்வதிப்பார், கார் தருவார். கார் போட்டு கார்ல போடுற பெட்ரோலுக்கு பணம் தர மாட்டார். சூப்பரா இருக்குங்க. எல்லாருக்கும் கார் வாங்கு, கடன் வாங்கியாவது காரை வாங்குன்றாங்க, வீடை கடன் வாங்கியாவது கெட்டுன்றாங்க. எங்க ஒன்று கேளுங்களேன், நான் ஒரு தொழிலுக்கு கடன் வாங்குற ஓகே, வீடு வைக்கிறதுக்கு கடன் வாங்கி வீடு வச்சீங்கன்னா எப்படி எங்கேருந்து வருமானம் வந்து நீங்கள் அந்த வீடை கட்டுவீங்க, வீட்டு கடனை அடைப்பீங்க? கார் வாங்குறதுக்கு கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடனை எப்படி அடைப்பீங்க? யோசிக்கிறோமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் தேவனுடைய ஊழியக்காரன் என்கின்ற போர்வையில் அநேகர் சொல்றாங்க, வீடு கட்டுவதற்கு உனக்கு ஏற்பாடு பண்ணுவார். யோசிக்கிறீங்களா? இப்ப புரியணும், பிரசங்கம் என்றால் என்னன்னு புரியணும்.